Praise the Lord. இந்த அர்ஜென்ட் கால் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு விசேஷமான ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், கவனிங்க. வருகிற 9, 10, 11 வியாழன், வெள்ளி, சனி கொத்தனூர் SABC Bible காலேஜில் ஒரு சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்ப் நடக்கிறது. அதற்காக நூற்றுக்கணக்கான தேவ பிள்ளைகள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் வந்து கலந்து கொள்ளணும்னு நான் எதிர்பார்க்குறேன். சில தவறான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் உங்களுக்கு தவறாக சொல்லியிருக்கிறாங்க. முகாம் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. முகாம் நடக்கும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். முகாமை குறித்து கர்த்தர் பல திட்டங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட கர்த்தர் பேசி கர்த்தர் உங்களுக்கு பலத்த காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமாய் கர்த்தர் செய்து முடிப்பார். பாருங்க, தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தினுடைய 2வது பகுதி, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்பில் விசேஷித்த ஆவி உங்களுக்குள்ள வைக்கப் போகிறார். தானியேலுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருந்தபடினால ராஜா நினைக்கிறாரு, தேசம் முழுவதுக்கும் அவனை அதிகாரியாக ஏற்படுத்த அவர் திட்டம் பண்ணினாராம். நீ அதிகாரியாக கர்த்தர் உன்னை உயர்த்த விரும்புகிறார். உன்னை விசேஷித்த ஆவினால் நிரப்பி உன்னை அக்கினியாய் மாற்ற விரும்புகிறார். ஆகையினால இந்த அர்ஜென்ட் கால் நிகழ்ச்சியில் நான் சொல்ற காரியம் என்னன்னா, ஒரு வாய்ப்பு, ஒரு தருணம் மிஸ் பண்ணிடாதீங்க. பெரியவங்களுக்கு 2000, 2500 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷனு, சின்ன பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷனு. பெரியவங்களுக்கும் முகாம் இருக்கிறது, சின்ன பிள்ளைங்களுக்கு செப்பரேட்டாக ஃபயர் கேம்ப் இருக்குது. அவங்களுக்கும் ஒரு அக்கினி முகாம் வச்சிருக்கிறோம். சின்ன பிள்ளைங்க கூட அபிஷேகம் பெற்றுக்குவாங்க, அவங்க கூட அந்நிய பாஷை பெற்றுக்குவாங்க, அவங்க கூட கர்த்தருக்குள்ள அக்கினியா பிரகாசிக்க போறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க குடும்பம் நீங்க வந்து இந்த கேம்ப்ல கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் விசேஷித்த ஆவியை உங்களுக்குள்ள கர்த்தர் வைப்பார். அற்புதங்களை கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, வார்த்தையின்படி இந்த சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்ப்ல ஒரு விசேஷித்த ஆவி உடைய பிள்ளைகளுக்குள் கட்டவிழ்த்து விடும். ஆண்டவரே, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். கர்த்தர் நீ நடத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்.